அனைவருக்கும் வணக்கம். இது LAWS IN TAMIL. எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு அப்படிங்கிறது சிவில் வழக்குகளில் வழங்கப்படுகிறது. அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புனா என்ன? அந்த தீர்ப்பை ரத்து செய்ய முடியுமா? அப்படி ரத்து செய்கிறதா இருந்தால் எத்தனை நாளுக்குள்ளே ரத்து செய்ய முடியும்? அதற்கான என்ன வழிமுறைகள் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு அப்படிங்கிறது யாருக்கு எதிராக வழங்கப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். யாருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறதோ அந்த நபரை பிரதிவாதின்னு சொல்லி சொல்லுவோம். வழக்கு தாக்கல் செய்யும் நபரை வாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு அப்படிங்கிறது பிரதிவாதிக்கு எதிராக மட்டும்தான் வழங்க முடியும். அடுத்ததாக என்னென்ன காரணங்களுக்காக எக்ஸ்பார்ட்டி, அதாவது ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலாவது பிரதிவாதி சம்மனை பெற்றுக்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜராகாத போது ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கலாம். அதே போல் எதிர் வழக்குரை தாக்கல் செய்யவில்லை என்றாலும் ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கலாம். மூன்றாவதாக வழக்கு தாக்கல் செய்த வாதி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்ததற்கு பின்னிட்டு வாதியை குறுக்கு விசாரணை செய்யாத போதும் ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். அதே போல் பிரதிவாதி தன்னுடைய தரப்பில் சாட்சிகளை விசாரிக்கவில்லை என்றாலும் ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கப்படலாம். ஏற்கனவே நம்ம பார்த்த நாலு காரணங்களையும் தற்போது விரிவாக பார்ப்போம். அழைப்பாணை, அதாவது சம்மனில் எந்த தேதியில் பிரதிவாதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதோ அந்த தேதியில் பிரதிவாதி தானாகவோ அல்லது தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாகவோ நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். அவ்வாறு ஆஜராகலைனா கூட எக்ஸ்பார்ட்டி உத்தரவு பிறப்பிக்கப்படும். உரிமையியல் நடைமுறை சட்டம், அதாவது civil procedure code order eight rule one படிக்கு பிரதிவாதி அழைப்பாணை பெற்றுக்கொண்டதிலிருந்து முப்பது நாட்களுக்குள் அல்லது தொண்ணூறு நாட்களுக்குள் எதிர் வழக்குரையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அல்லது நீதிமன்றம் நிர்ணயிக்கும் தேதியில் எதிர் வழக்குரை தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு எதிர் வழக்குரை தாக்கல் செய்யாத போதும் ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கப்படும். வாதியின் வழக்கில் பிரதிவாதி ஆஜராகி தன்னுடைய எதிர் வழக்குரையை தாக்கல் செய்ததற்கு பின்னிட்டு நீதிமன்றம் எழுவினாக்களை வணையும், அதாவது இஷ்யூஸ்ன்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதன் பிறகு வழக்கு விசாரணைன்னு சொல்லி வாய்தா போடுவாங்க. அந்த வழக்கு விசாரணையில் வாதி பெட்டி ஏறி, அதாவது நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பார். அவ்வாறு வாதி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்ததற்கு பின்னிட்டு வாதியை குறுக்கு விசாரணை செய்யவில்லை என்றாலும் ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கப்படும்.
வழக்கின் வாதி தன்னை விசாரித்து கொண்டதற்கு பின்னிட்டு தன்னுடைய சாட்சிகளை அனைவரையும் விசாரித்ததற்கு பின்னிட்டு நீதிமன்றம் பிரதிவாதி தரப்பு சாட்சியத்திற்காக வாய்தா போடும். அந்த சமயத்தில் பிரதிவாதி தன்னுடைய சாட்சிகளை ஆஜர்படுத்தவில்லை என்றாலும் பிரதிவாதி சாட்சியமளிக்கவில்லை என்றாலும் ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் எக்ஸ்பார்ட்டி உத்தரவு பிறப்பிக்காமல் பிரதிவாதி தரப்பு சாட்சியத்தை முடித்து வாதுரைக்காக வாய்தா போடப்படும். ஏற்கனவே நாம் பார்த்த காரணங்களுக்காக பிரதிவாதிக்கு எதிராக ஒருதலைபட்ச உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அந்த பிரதிவாதி உரிமையியல் நடைமுறை சட்டம் கட்டளை ஏழு விதி ஒன்பதின் கீழ் அந்த ஒருதலைபட்ச உத்தரவை ரத்து செய்வதற்காக மனு தாக்கல் செய்து அந்த மனு அனுமதிக்கப்பட்டால் ஒருதலைபட்ச உத்தரவு ரத்து செய்யப்படும். இந்த ஒருதலைபட்ச உத்தரவை ரத்து செய்வதற்கு காலக்கெடு உள்ளதா என்று பார்த்தோமென்றால் காலக்கெடு இல்லை. ஆனால் வழக்கு நிலுவையில் உள்ள எந்த சமயத்திலும் அந்த ஒருதலைபட்ச உத்தரவு, அதாவது எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை ரத்து செய்வதற்காக மனு தாக்கல் செய்து கொள்ள முடியும். பிரதிவாதிக்கு எதிராக ஒருதலைபட்ச உத்தரவு, அதாவது எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வழங்கப்பட்டதற்கு பின்னிட்டு அதனை ரத்து செய்ய பிரதிவாதி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்த வாதியின் வாதுரை, அதாவது ஆர்கியூமெண்ட்டை கேட்டு அந்த வழக்கில் தீர்ப்பு பிறப்பிக்கும். அந்த தீர்ப்பின் பெயர்தான் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு. எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரத்து செய்ய முடியும். அந்த மனுவை உரிமையியல் நடைமுறை சட்டம் கட்டளை ஒன்பது விதி பதிமூனின் கீழ் தாக்கல் செய்யப்பட வேண்டும். அந்த மனு அனுமதிக்கப்பட்டால் ஒருதலைபட்ச தீர்ப்பு ரத்து செய்யப்படும். இது இந்த மனு அதே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். மேலும் அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்வதற்காக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அப்பீலும் தாக்கல் செய்து கொள்ளலாம். அந்த மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டால் ஒருதலைபட்ச தீர்ப்பு ரத்து செய்யப்படும். ஒருதலைபட்ச தீர்ப்பை ரத்து செய்வதற்கு எத்தனை நாட்களுக்குள் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் கால வரையறை சட்டம் உறுப்பு நூற்றி இருபத்தி மூணு, அதாவது ஆர்டிக்கல் நூற்றி இருபத்தி மூணின் படிக்கு முப்பது நாட்களுக்குள் ஒருதலைபட்ச தீர்ப்பை ரத்து செய்ய மனு தாக்கல் செய்து கொள்ளலாம். அதே போல அந்த தீர்ப்பிற்கு எதிராக மேல்முறையீடு தாக்கல் செய்வதாக இருந்தாலும் முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு தாக்கல் செய்து கொள்ளலாம். ஒருதலைபட்ச தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டதற்கு பின்னிட்டு முப்பது நாட்களுக்குள் மனு தாக்கல் செய்ய முடியவில்லை என்றால் ஒருதலைபட்ச தீர்ப்பை ரத்து செய்ய முடியாதா என்றால் முடியும். நாம் ஏற்கனவே பார்த்தது போல் கட்டளை ஒன்பது விதி பதிமூணின் கீழான மனுவுடன் சேர்த்து இந்த காலதாமதத்தை மன்னிக்கக்கூடிய கால வரையறை சட்டம் பிரிவு ஐந்தின் கீழான மனுவையும் சேர்த்து தாக்கல் செய்ய வேண்டும். இந்த இரு மனுக்களையும் ஒரே நேரத்தில் தாக்கல் செய்து அந்த ஒருதலைபட்ச தீர்ப்பை ரத்து செய்து கொள்ளலாம். கால வரையறை சட்டம் பிரிவு ஐந்து மேல்முறையீட்டிற்கும் பொருந்தும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. Thank you.